கடந்த 252 நாட்களில் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் எவ்வாறான இழப்புகளை சந்தித்துள்ளது? கடந்த 252 நாட்களில் gaza வினுடைய யுத்த களத்தில் எத்தனை மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன? எத்தனை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள்? அதே போன்று கடந்த 252 நாட்களுக்குள் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கக்கூடிய தாக்குதல்களினால் எவ்வாறான இழப்புகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளன? ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தாக்குதலினால் எத்தனை பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இழந்துள்ளது? யமன் ஹவுதி இராணுவத்தின் தொடர்ச்சியான தாக்குதல்களினாலும் முற்றுகைகளினாலும் எத்தனை பில்லியன் அமெரிக்க டாலர்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இழந்துள்ளது? இந்த காணொலி மிக முக்கியமான காணொலியாகும். எனவே இந்த காணொலியினை முழுமையாக பார்வையிடுங்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் அரேபிய கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தரமான தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் கடல் மேற்பரப்பிலே செல்லக்கூடிய ட்ரோன்களையும் களமிறக்கி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். செங்கடல் பிரதேசத்தினூடாக பயணித்துக் கொண்டிருந்த அமெரிக்காவுக்கு சொந்தமான டியூட்டர் என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்து கடல் மேற்பரப்பில் பயணிக்கக்கூடிய ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து வான்வழி மூலமாக, ஏவுகணைகள் மூலமாகவும் ட்ரோன்கள் மூலமாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதாவது அமெரிக்காவின் குறித்த சரக்கு கப்பலை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தினருக்கு அமெரிக்காவுடைய சரக்கு கப்பல் மீது ஒரு தனி பிரியம் உண்டு. அமெரிக்காவுக்கு சொந்தமான சரக்கு கப்பல்களை சாதாரணமாக தாக்குவதால் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். பலஸ்தீனிய மக்களின் இனப்படுகொலைகளுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய சரக்கு கப்பல்களை யமன் ஹவுதி ராணுவத்தினர் சாதாரணமாக தாக்க மாட்டார்கள். இதனால் தான் தற்போது அமெரிக்காவின் குறித்த சரக்கு கப்பலை இலக்கு வைத்து அவற்றினை சுற்றி வளைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது மூழ்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை தொடர்ந்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் ஈராக்கி ராணுவ கூட்டமைப்புடன் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வடக்கு துறைமுகமான ஹைஃபா துறைமுகத்தினை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் குரூஸ் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். ஹைஃபா துறைமுகத்தில் இருக்கக்கூடிய சக்தி மூலங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈராக்கி ராணுவ கூட்டமைப்பினரும் ஒன்றிணைந்து இந்த தாக்குதல்களை வெற்றிகரமாக மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தின் இந்த தரமான தாக்குதல்களை தொடர்ந்து அமெரிக்காவின் போர் விமானங்களும் பிரித்தானியாவின் போர் விமானங்களும் ஒன்றிணைந்து யமனினுடைய 7 புள்ளிகளை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. யமனின் ஹுதைதா துறைமுகம் மற்றும் சனா பிரதேசங்களில் இருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய அமெரிக்க மீன்பிடி போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் தரமான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். கிட்டத்தட்ட 6 மணித்தியாலங்களுக்கும் அதிகமாக இரு தரப்பினருக்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் அரேபிய கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த வெறுப்பனா என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கப்பலானது சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஏடன் வளைகுடா பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பல்களான சி கார்டியன் மற்றும் அத்தினா என்கின்ற சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். ட்ரோன்களை பயன்படுத்தியும் பலஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் குறித்த கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் சேதமடைந்த 2 கப்பல்களும் முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் யஹ்யா சரி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே யமன் ஹவுதி ராணுவத்தினர் கடந்த 6 நாட்களில் மாத்திரம் 11 கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் செங்கடல் பிரதேசத்திலே இருந்த மீன்பிடி போர்க்கப்பல்களான அமெரிக்காவின் மேசன் மற்றும் ஐசன்ஹோவர் மீன்பிடி போர்க்கப்பல்களையும் செங்கடல் பிரதேசத்திலிருந்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் விரட்டி அடித்துள்ளார்கள். அத்தோடு 250 நாட்களாக யமன் ஹவுதி ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த தாக்குதல்களின் விளைவாகவும் அவர்களுடைய வெற்றிகரமான முற்றுகையின் விளைவாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரமானது மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய ஈலாட் துறைமுகமானது தற்போது முழுமையாக இழுத்து மூடப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு ஈலாட் துறைமுகத்தினை நோக்கி 15 தொடக்கம் 20 வரையிலான சரக்கு கப்பல்கள் சென்றடைகின்றன. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வாகன இறக்குமதியில் ஈலாட் துறைமுகம் மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. சாதாரணமாக ஒரு மாதத்திற்கு 30,000 தொடக்கம் 40,000 வரையிலான வாகனங்கள் ஈலாட் துறைமுகத்தினூடாகவே இறக்குமதி செய்யப்பட்டிருந்தன. ஆனால் கடந்த 8 மாதமாக ஈலாட் துறைமுகத்தில் எந்த ஒரு கப்பலும் நிலைநிறுத்தப்படவில்லை. இதனால் ஈலாட் துறைமுகத்தினுடைய மொத்த வருமானமும் பூஜ்ஜியமாக மாறியுள்ளது. இவ்வாறு குறித்த துறைமுகம் முழுமையாக இழுத்து மூடப்பட்டிருப்பதனால் கடந்த 8 மாதத்திற்குள் மாத்திரம் 25 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹைஃபா துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல்களும் தற்போது ஆப்பிரிக்காவினை சுற்றி மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாகவே செல்கின்றது. இதனாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கலுக்குள் தள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனமான இன்டெல் தொழில்நுட்ப நிறுவனம் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 25 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதி அளவிலான ஒரு மிகப்பெரிய கட்டுமானம் ஒன்றை ஆரம்பித்திருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிடமிருந்து 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான மானியத்தினை பெற்றுக்கொண்டே இன்டெல் நிறுவனமானது இந்த மிகப்பெரிய கட்டுமான பணிகளை ஆரம்பித்துள்ளது. மேலும் குறித்த வேலை திட்டத்திலே 12,000க்கும் அதிகமான நிலத்திருடர்கள் பணியாற்றியுள்ளார்கள். இருப்பினும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதனாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய பொருளாதார சிக்கலுக்குள் தள்ளப்பட்டிருப்பதனாலும் இன்டெல் தொழில்நுட்ப நிறுவனமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக வெளியேறியுள்ளது. இதனால் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய நட்டம் ஏற்பட்டுள்ளது. 12,000க்கும் அதிகமான நிலத்திருடர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் இழந்துள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதனாலும் குறித்த பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய 30க்கும் அதிகமான தொழிற்சாலை நிறுவனங்கள் முழுமையாக வெளியேறி இருப்பதாகவும் தரவுகள் குறிப்பிடுகின்றன. அதாவது இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய பொருளாதார சேதத்தினை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாதி ராணுவத்தினை போன்று குடியிருப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் இலக்கு வைத்து மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சொந்தமான அதிநவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய தளங்களையும் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளை உள்ளடக்கிய இராணுவ மையங்களையும் மேலும் பல பில்லியன் டாலர்களில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை தளங்களையும் இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் கடந்த அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து 2125 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நிலத்திருடர்களுடைய 304 குடியிருப்பு பிரதேசங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 2000க்கும் அதிகமான வீடுகளும் குடியிருப்பு கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் எல்லையிலே இருக்கக்கூடிய 1373 தளங்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 1373 தளங்கள் சிதைக்கப்பட்டு சேதமாக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 79 பின் தளங்களையும் இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் எல்லையிலே இருக்கக்கூடிய 200 புள்ளிகள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டு அந்த 200 புள்ளிகளையும் தரைமட்டமாக்கியுள்ளார்கள். மேலும் 59 வான்வழி இலக்குகளையும் அளித்துள்ளார்கள். 110 இராணுவ தளங்களையும் முகாம்களையும் தரைமட்டமாக்கியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தொடர்ச்சியான வீரியமான தாக்குதலின் விளைவாக 43 குடியேற்ற பிரதேசங்கள் முழுமையாக இடம்பெயரச் செய்யப்பட்டுள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலினுடைய 5 கிலோமீட்டர் எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களும் முழுமையாக இடம்பெயர்ந்து விட்டார்கள். அதே போன்று எல்லையிலிருந்து 35 கிலோமீட்டர் வரையில் உள்ள பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களும் முழுமையாக இடம்பெயர்ந்து வருகின்றார்கள். அதே போன்று 114 போர் வாகனங்களையும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் முழுமையாக அளித்துள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளையும் அதிநவீன தொழில்நுட்பங்களையும் உள்ளடக்கிய 122 தளங்களை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். அதே போன்று 493 பதுங்கு குழிகளையும் கோட்டைகளையும் தரைமட்டமாக்கியுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களுக்கு தேவையான பாகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஆயுத உற்பத்தியுடன் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான 3 தொழிற்சாலைகளை முழுமையாக தரைமட்டமாக்கியுள்ளார்கள். அதே போன்று 50 பீரங்கி நிலைகள் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அடுத்து மிக முக்கியமாக 10 அயன்டோம் அமைப்புகளை முழுமையாக தரைமட்டமாக்கி அவற்றினை பேப்பர் டோம்களாக மாற்றியுள்ளார்கள். அதே போன்று பல மில்லியன் டாலர் பெறுமதியான இராணுவ பலூன்கள் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல மில்லியன் டாலர் பெறுமதியான 7 ஹெர்மஸ் ட்ரோன்களும் அளிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதல்களின் விளைவாக 2000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் நிலத்திருடர்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு தான் கடந்த 250 நாட்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த தாக்குதல்கள் தொடர்பான விடயங்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தினரே தற்போது உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார்கள். மேலும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்டு வரக்கூடிய இந்த தாக்குதல்களின் விளைவாக 90 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்பட்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza விலே 60% கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கியுள்ளது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் gaza விலே அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களையும் வீடுகளையும் புனரமைக்க வேண்டுமாக இருந்தால் 85 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான பணம் தேவைப்படும் என்றும் கடந்த வாரம் எகிப்தினுடைய புலனாய்வு தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. எனவே இந்த தகவல்களுக்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza விலே கட்டிடங்களை தரைமட்டமாக்குவதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளை விட அதிகளவான இழப்புகள் ஹிஸ்புல்லா இராணுவத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிற்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய வான்வழி தாக்குதலின் விளைவாக தெற்கு லெபனான் பிரதேசத்திலே 120க்கும் அதிகமான வீடுகளும் கட்டிடங்களும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. மேலும் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 2 தொழிற்சாலைகளும் சேதமாக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இன்று வரை 320 ஹிஸ்புல்லா ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மிக முக்கியமான 5 தளபதிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதலினால் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான நட்டம் லெபனானுக்கு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஆரம்பித்திருக்கக்கூடிய தாக்குதல்களை மிகவும் அவசரமாக முடித்துவிட்டு லெபனானுக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராகவும் முழுநீள போரொன்றினை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவ தலைமை அதிகாரி நேற்றிரவு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதாவது பெரும்பாலும் இன்னும் ஒரு மாதத்திற்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் லெபனானுக்கு எதிராகவும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராகவும் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். அவ்வாறு இன்னும் ஒரு மாதத்திற்குள் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்க முடியாவிட்டால் வருகின்ற செப்டம்பர் மாதம் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளும் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இவ்வாறான செய்திகளை தான் வெளியிட்டு வருகின்றது. அடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவிடத்தில் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்துள்ளார். லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தேவையான அனைத்து விதமான ஆயுத உதவிகளையும் தந்து உதவுமாறு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அமெரிக்காவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இருப்பினும் லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரொன்றினை அமெரிக்க தரப்பினர் விரும்பவில்லை என்று அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சருக்கு தெரிவித்துள்ளார். இந்த செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் அமெரிக்க ஊடகங்களும் வெளியிட்டுள்ளன. அதே நேரம் அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்ததும் லெபனானுக்கு எதிராக ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு கொடுத்து உதவும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து நேற்றைக்கு முன்தினம் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மிக முக்கியமான தளபதிகளில் ஒருவரான தாலிப் சமி அப்துல்லா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து நேற்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ வானொலி இவ்வாறான செய்திகளை வெளியிட்டிருந்தது. தாலிப் அப்துல்லாவினுடைய படுகொலைக்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டார்கள். இதற்கு பிறகு இவ்வாறான நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே இருக்கின்றது என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ வானொலியானது செய்திகளை வெளியிட்டிருந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வானொலி இந்த செய்திகளை வெளியிட்டு ஓரிரு மணித்தியாலங்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய அடுத்த கட்ட வீரியமான தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஆரம்பமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ருவைசத்தால் காரன் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேல்கலிலே மற்றும் மேற்கு கலிலே பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 6 பிரதேசங்களை இலக்கு வைத்து ஒரே நேரத்தில் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் மிகப்பெரிய தீப்பரவல் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய 7 புள்ளிகளை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறைந்தது குறித்த தாக்குதலில் மாத்திரம் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் 6 முக்கியமான தளங்களையும் 2 தலைமையகங்களையும் இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த தளங்கள் சேதமடைந்து தீப்பற்றி எரிந்துள்ளன.
அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கிய வாகனம் ஒன்றையும் ஜீப் வண்டி ஒன்றையும் இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த போர் வாகனங்களும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து மேல்கலிலே, மேற்கு கலிலே மற்றும் கிழக்கு பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தின் இந்த தரமான தாக்குதல்களுக்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 3 மாடி குடியிருப்பு கட்டிடத்தினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் 2 பெண்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் 12க்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இன்றிரவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரமான விருந்துபசாரங்களை வழங்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 250 நாட்களில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் gaza வின் யுத்த களத்தில் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்து வருகின்றது. ஒவ்வொரு நாளும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். அத்தோடு இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு 150 நாட்கள் முடிவடைந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையிலே அல்கசாம் படையினர் மாத்திரம் 150 நாட்களுக்குள் 1000க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பகுதி அளவிலும் முழுமையாகவும் அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே தற்போது இந்த எண்ணிக்கையானது இருமடங்காக அதிகரிக்கப்பட்டிருக்கும். இதற்கமைவாக கடந்த 250 நாட்களுக்குள் 2000க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அல்கசாம் படையினர் மாத்திரம் அளித்திருப்பார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் என்று ஒவ்வொரு படையினரும் ஒவ்வொரு நாளும் பல மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்து வருகின்றார்கள். இந்த படைகளால் அளிக்கப்பட்ட ஒட்டுமொத்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் 1000ஆக எங்களுக்கு எடுத்துக் கொள்ளலாம். எனவே கடந்த 250 நாட்களுக்குள் மாத்திரம் gaza வின் யுத்த களத்தில் 3000க்கும் அதிகமான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் முழுமையாகவும் பகுதி அளவிலும் அளிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு பகுதி அளவிலே அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை சரி செய்து மீண்டும் யுத்த களத்திலே களமிறக்கலாம். எனவே அளிக்கப்பட்டுள்ள 3000 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களில் 500 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் பகுதி அளவில் அளிக்கப்பட்டிருக்கலாம். இதனால் தான் கடந்த 8 மாதத்திற்குள்ளே பகுதி அளவில் அளிக்கப்பட்ட 300 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் மீண்டும் சரி செய்து யுத்த களத்திலே களமிறக்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்து யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முதல் 4 மாதங்களுக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் 250 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இறக்குமதி செய்திருந்தது. அதே போன்று கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வடக்கு gaza வின் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தினூடாக மூன்றாவது முறையாகவும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மேலதிகமாக 200 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இறக்குமதி செய்திருந்தது. அது மட்டுமல்லாமல் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களுடைய பற்றாக்குறை காரணமாக 1967ஆம் ஆண்டு போருக்கு பிறகு பயன்படுத்தப்பட்ட பழைய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் சரி செய்து யுத்த களத்திலே களமிறக்கியிருந்தது. கிட்டத்தட்ட 150க்கும் அதிகமான பழைய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இவ்வாறு களமிறக்கியிருந்தது. எனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட 8 மாதங்களுக்குள் 850 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மேலதிகமாக களமிறக்கியுள்ளது. அத்தோடு 250 நாட்களுக்கு பிறகு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்திடம் 600 தொடக்கம் 800 வரையிலான மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் தான் எஞ்சியிருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் சில ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன.
அடுத்து ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் 3.5 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியுடையதாகும். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு 9 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான நட்டம் ஏற்பட்டுள்ளது. அதே போன்று பலஸ்தீனிய போராளிகள் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் மாத்திரமல்லாமல் நூற்றுக்கணக்கான புல்டோசர் வண்டிகளையும் ஏனைய போர் வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இராணுவ கட்டளை தளங்களையும் தொழில்நுட்ப கருவிகளையும் விலை மதிப்பு கூடிய ஹெர்மஸ் ட்ரோன்களையும் இன்னும் பல்வேறுபட்ட ட்ரோன்களையும் பலஸ்தீனிய போராளிகள் அளித்துள்ளார்கள். எனவே மொத்தமாக gaza வின் யுத்த களத்தில் 15 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான இராணுவ உபகரணங்களும் போர்த்தாங்கி வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அடுத்து கடந்த 8 மாதத்திற்குள் மாத்திரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் சிப்பாய்களுக்கும் அதிகாரிகளுக்குமான சம்பளமாக 25 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளது. மேலும் கூலிப்படைகளுக்காக 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமாக செலவழித்துள்ளது. அதே நேரம் 8 மாதத்திலே 30 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமான ஆயுதங்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கொள்வனவு செய்துள்ளது. மேலும் படுகாயமடைந்த ஊனமுற்ற கொல்லப்பட்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்காக 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களையும் ஒதுக்கி வைத்துள்ளது. இந்த தகவல்கள் அனைத்தையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பைனான்ஸ் டைம்ஸ் ஊடகம் வெளியிட்டுள்ளது. அத்தோடு கடந்த டிசம்பர் மாதத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மொத்த கடனானது 310 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருந்துள்ளது. தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் மொத்த கடன் 360 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமாக அதிகரித்திருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இழந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இழப்புகளில் ஒன்றுதான் மனித வள இழப்புகளாகும். போர்த்தாங்கி வாகனங்களுடைய இழப்புகளை விட, அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளின் இழப்புகளை விட ஒரு இராணுவத்திலே மனித வளம் இழக்கப்படுமாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய இழப்பாகவே கருதப்படும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் 1,80,000 சிப்பாய்கள் தயார் நிலையில் இருந்துள்ளார்கள். தற்போது gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் 8 படைப்பிரிவுகள் களமிறக்கப்பட்டுள்ளன. அதே போன்று லெபனான் எல்லையில் 4 படைப்பிரிவுகள் களமிறக்கப்பட்டுள்ளன. மேலும் 2 படைப்பிரிவுகள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே களமிறக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒரு படைப்பிரிவிலே 5000 சிப்பாய்கள் இருப்பார்கள். எனவே மொத்தமாக களத்திலே இருக்கக்கூடிய 14 படைப்பிரிவுகளிலும் 70,000 சிப்பாய்கள் இருக்கின்றார்கள். அத்தோடு ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய சிப்பாய்களுடைய எண்ணிக்கை அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய மொத்த சிப்பாய்களின் எண்ணிக்கையின் 3/2 பங்கை விட குறைவடையும் சந்தர்ப்பத்தில் தான் அந்த இராணுவம் ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். அதாவது ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடிய மொத்த சிப்பாய்களுடைய எண்ணிக்கை அதன் 3/2 பங்கை விட குறைவடையும் சந்தர்ப்பத்தில் தான் இராணுவத்திற்கு புதிதாக ஆட்களை சேர்ப்பார்கள். எனவே தற்போது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் சிப்பாய்களுடைய பற்றாக்குறை காரணமாக வாட்ஸ்அப்கள் மூலமாகவும் விளம்பரங்கள் மூலமாகவும் ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. எனவே இதற்கு அர்த்தம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திலே தயார் நிலையில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களில் 3/2 பகுதியை விட குறைவடைந்து விட்டார்கள் என்பதே. அதாவது 1,80,000 சிப்பாய்களில் தற்போது 1,20,000க்கும் குறைவான சிப்பாய்களே எஞ்சியுள்ளார்கள். எனவே மீதம் இருக்கக்கூடிய 60,000க்கும் அதிகமான சிப்பாய்கள் gaza வின் யுத்த களத்தில் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாகவும் மாறியுள்ளார்கள். கடந்த 250 நாட்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தில் தயார் நிலையில் இருக்கக்கூடிய 3/1 பகுதி சிப்பாய்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று gaza வின் யுத்த களத்தில் 40,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதிலே அதிகளவாக பெண்களும் சிறுவர்களுமே உள்ளடங்குகின்றார்கள். மேலும் 18 வயது தொடக்கம் 50 வயதுக்குட்பட்ட 12,000க்கும் குறைவான ஆண்களே இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த 12,000க்கும் குறைவான ஆண்களில் 3/1 பகுதியினர் பலஸ்தீனிய போராளிகள் என்று எடுத்துக்கொண்டால் gaza வின் யுத்த களத்தில் 4,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள். எனவே அன்னளவாக 4,000 தொடக்கம் 6,000 வரையிலான பலஸ்தீனிய போராளிகள் gaza வின் யுத்த களத்தில் வீரமரணம் அடைந்துள்ளார்கள் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து அன்னளவாக கணித்துக் கொள்ளலாம். அத்தோடு குறித்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.